இப்போ உளுத்தங்களி ரெடி. ம் நல்ல டேஸ்டாக இருக்கும். கருப்பு உளுந்தை கோதோட வறுத்து அரைக்க வேண்டும். அரைச்சாதான் அதின் சத்து வந்து அதில் இறங்கிடும். இப்போ பிள்ளை பிறந்தால் பாட்டிமார் அந்த காலத்தில் இப்படி ஒரு களி தான் செய்து கொடுப்பினோம். இப்போ தாய்ப்பால் கொடுக்குறவைக்கு இப்படி ஒரு களி கிண்டி கொடுத்தா தாய்மாருக்கு உடம்புக்கும் நல்ல ஆரோக்கியமாக இருக்கும், பிள்ளைக்கும் நல்ல பால் சுரக்கும் என்று சொல்லுவார்கள். இப்போ பிள்ளை பிறந்தாக்கள் எப்படி உளுத்தங்களி சாப்பிடுவது என்றதை பார்ப்போம். இப்போ நான் வந்து வறுத்த உளுந்து, கருப்பு உளுந்து எடுத்து வச்சுருக்கேன். அரை கப் அரை கப் சிவத்த பச்சை வறுத்த அரிசிமா, அரை கப் எண்ணெய், நல்லெண்ணெய், அதாவது சீசேம் ஆயில், அரை கப் பனங்கட்டி Palmyra Jaggery, ஏலக்காய் பவுடர் எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ இந்த உளுந்தை வந்து பவுடர் பண்ண வேண்டும். இப்போ இந்த அரை கப் உளுந்தை பவுடர் பண்ணி வச்சிருக்கிறேன். இனி எல்லாம் மிக்ஸ் பண்ணி போட்டு உளுத்தங்களி கிண்ட வேண்டும். ஜக்கரி, உளுத்தம்மா, அரிசிமா, வறுத்த அரிசிமா, பிஞ்ச் ஆஃப் சால்ட் எல்லாத்தையும் கரைச்சி கொள்ளுவோம். இது வந்து முழங்கால் வலி, மூட்டு வலி, பிள்ளை பிறந்தாக்கள் வடிவாக சாப்பிடலாம். உடம்புக்கு நல்ல ஆரோக்கியம். இப்போ தேங்காய் பாலும் இதோட கரைச்சி வச்சிருக்கிறேன்.
இப்போ கொஞ்சமாக அடிப்பிடிக்காமல் இருக்கிறதுக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கொள்கிறேன். அரிசி மாவோட ஏலக்காய் பவுடர் சேர்த்து போட்டுட்டேன். அந்த காலத்தில் பாட்டிமார் நூறு வயது நூற்றி இருபது வயது வரையும் இப்படி ஒரு களி, கம்பு கம்பு கூழெல்லாம் குடிச்சுத்தான் நல்ல பலத்தோட நூறு நூற்றி இருபது வயது வரையும் வாழ்ந்தவ. நல்ல வடிவாக வந்திருக்கு. இப்போ இந்த கருத்த உளுத்தங்களிக்கு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி கொள்ளுவோம். இப்போ கருப்பு உளுத்தங்களி ரெடி. இந்த உளுத்தங்களி வந்து இப்போ முழங்கால் வலி, மூட்டு வலி எல்லாத்துக்கும் நல்லது. அந்த காலத்தில் பாட்டிமார் பிள்ளை பிறந்தால் இந்த உளுத்தங்களியை தான் செய்து தாய்மாருக்கு கொடுப்பார்கள். ம் ப்ளீஸ் நீங்கள் நான் போடுற வீடியோவுக்கு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ஒருத்தரும் கமெண்ட் போடுறீல்ல, எப்படி நான் செய்திருக்கிறேன்னு நீங்களும் ஒரு முறை செய்து பாருங்க. செய்து பார்த்துட்டு கொமெண்டில் போட்டு விடுங்க. Thank you மக்களே. இந்த களிக்கு வந்து தீட்டல் பச்சை அரிசி என்று பொங்கல் அரிசி விற்கிது. இப்போ சிவப்பு அரிசியை தீட்டி பொலிஷ் பண்ணி இருக்கும். அதை கழுவி காய வச்சு வறுத்து பவுடர் பண்ணி தான் அந்த அரிசியை நாங்கள் செய்து இப்படி களி செய்து சாப்பிடுவோம். சும்மா நல்லெண்ணெய் வாசம், நல்ல தூக்கலாக இருக்குது. இன்னொன்று, இந்த களி சாப்பிட்டா தண்ணி குடிக்கக்கூடாது. எங்களுடைய அம்மா பிள்ளை பிறந்தால் தண்ணி கூட தர மாட்டா.
கொஞ்சம் கோப்பி தான் தருவினம். ஏன்னா நல்லெண்ணெய் விட்ட சாப்பாடு சாப்பிடல, தண்ணி குடிக்கக்கூடாது.